நாம் விரும்புகின்ற அந்த குழந்தையை பெறுவதற்கான வாய்ப்பை அந்த செக்ஸ் செலக்டர் கிட் அளிக்கிறது. நீ இந்த புவியில் குழந்தையாக நீ சாதாரணமாக வந்துவிட முடியாது. உன் பிறவி என்பதை யார் தீர்மானிக்கிறார்னா கடவுள் தீர்மானிக்கிறார். எவ்வளவு ஒரு மடத்தனமான கருத்துக்களை பரப்பி இந்த மக்கள் மத்தியிலே மூளைச்சலவை செய்கிறார்கள் என்பதை நீங்கள் இந்த நேரத்திலே உணர்ந்து பார்க்க வேண்டும். அப்ப பிறவிக்கு காரணம் கடவுள், நம்மை பிறக்கச் செய்கின்றவரும் கடவுள். அவ்வாறு பிறக்கச் செய்வதற்கு முன் நம்முடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்ற விதியை படைப்பவரும் கடவுள். ஆக இந்த பிறவிகள் என்பது பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப படைக்கப்படுவது. கடவுள் ஒன்று என்பதுதான் உயர்ந்த ஆன்மீக தத்துவம். எந்த ஆன்மீகமும் கடவுள் பல பேர்னு சொல்றது. படைக்கப்படுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அது ஆணோ பெண்ணோ இறைவன்தான் பெயர் சூட்டுகிறான் என்றால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் யாருக்குமே பெயர் இல்லையே, அப்ப இறைவன் ஏன் பெயர் சூட்ட?